வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஐயாவோட முறையிலேருந்து ஒரு த்ரீ புருஷ வசியன் முறையில் பார்ப்போம். இது எல்லாமே வந்து கரு சம்மந்தப்பட்டது. அதனால் வந்து ஐயா வந்து இது மறைச்சிருக்காரு. இதோட பாகங்களை மட்டும் நம்ம இதில் இருக்க மாதிரி சொல்கிறோம். அவங்கவுங்க இதில் வந்து மாந்திரிகத்தில் வேலை செய்கிறவங்களை பற்றி இது அவங்க தெரிஞ்ச சைவ கருவோ இல்லை கோழி தைல முறைகளோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச முறைகள் குருபரம்பரையோ இதில் என்ன சூட்சமாக மறைக்கப்பட்டிருக்குன்னு அதை தெரிஞ்சு செய்யுங்க. எல்லாம் செய்து பலன் பெறுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சொல்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து ஆலமரம் நுனியும் விழுது. நல்லா நோட் பண்ணிங்கன்னா நம்ம நுனியில் வந்து வெள்ளை கலரில் தோணும். அது வந்து ஒரு பாறைக்குள்ளேயே ஊடுருவுற அளவுக்கு ஒரு காந்த சக்தி உள்ளது. அது நம்ம முன்னாலே நாக்கில் விர விர அந்த விரப்புத்தன்மை தரும். இப்போ அந்த விழுதை வந்து ஓம் நசி மசி வசம் அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம ஒரு இன்னும் ஒரே வெட்டாக வெட்டணும். ஏன்னா இந்த மந்திரம் வந்து முன்னாடியே கூட நம்ம ஊர் போட்டு எடுத்து வச்சு சொல்லிட்டு வரலாம். அதே போல் அன்றைக்கி காலையிலேயே வந்து குளிச்சுட்டு நம்ம கற்பூரம் சூடெல்லாம் கொளுத்தி முறைப்படி எடுத்துக்கணும். அவங்க இந்த முறையை காப்பு கட்டி எடுக்கிற முறையில் வந்து இதை எடுத்துக்கலாம். மூலிகை வந்து சாப நிவர்த்தி பண்ணி சித்தர்களை மனசார வழங்கி குலதெய்வத்தெல்லாம் வழங்கி சுற்றி வந்து படையெல்லாம் போட்டு இது போல் இந்த மந்திரம் சொல்லி வெட்டி எடுத்துக்கணும். இதுதான் முதல்ல வந்து இது முறைப்படி எடுத்தால் தான் வேலை செய்யும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு புது சட்டியில் அடுப்பில் வச்சு கற்பூரமும் சேர்த்து கருக்கணும். போட்டு போட்டு கொளுத்துட்டு மொத்தமே எரிஞ்சு எல்லாமே வந்து கருகி வந்து சுத்தமாக கரித்தூள் போல் ஆகிடும். இதை வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை சுத்தமான காராம்பசு நெய் இது வந்து அந்த விட்டு அரைச்சி மேற்கொண்டு இது கூட வந்து நம்ம வாசனை திரவியங்கள் சைவ கருவோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச ஏரஞ்சல் கோழி தைலம் அதை ஏதாவது அவங்க சமயம் ஒரு முறையை கையாண்டு வருவாங்க. அந்த தைல முறைகளை வந்து விட்டு அரைச்சி இதை வந்து கொம்பு சிம்மல் இல்லைன்னா வெள்ளி டப்பா செம்பு இது போல் மூணுத்தில் தான் வைக்கணும். இல்லை தங்க டப்பா அவங்கவுங்க வசதியை பொறுத்து. அப்போ தான் இந்த மை வந்து அந்த தன்மை இருக்கும். ஸ்டீல் டப்பாவில் வந்து வேலை செய்யாது. அப்போது இதை வந்து எடுத்து வச்சுட்டு இதுக்கு திருப்பி மூல மந்திரம் அதே நம்ம சேம் முதல்ல நம்ம மேலே அதே சேம் மந்திரம் தான். ஓம் நசி மசி வசம் இந்த மந்திரத்தை வந்து 1008 உரு கொடுக்கணும். கொடுக்க வந்து சித்தியாகுன்னு சொல்கிறாரு. நல்லா கேட்டுங்க. இது வந்து அந்த கருமுறை இல்லாமல் வேலை செய்யாது. 1% தான் வேலை செய்யும். அப்போ இந்த மையோட பிரயோக முறைகளை பார்க்கலாம். இந்த மையை வந்து கணவன் உள்ளங்கையிலையும் சிறிது தடவி கொண்டு தன்னை மனைவியை தொட்டால் எப்பேற்பட்டவளும் மனம் மாறி கணவனுக்கு வசியமாவாள். ஏன்னா இந்த காலத்தில் வந்து நல்லா கேட்டுருப்பாங்க பாருங்கள், கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சொக்கு பொடி போட்டார் மேலே தூண வந்து கூடவே போயிட்டாங்க. அதெல்லாம் ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே தவறாக இதை பயன்படுத்துவாங்க தான் மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மை பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம டேரெக்டாக இதில் இருக்க மாதிரி செய்து எல்லாமே ஒரு நல்ல வைப்ரேஷன் தான் கொடுக்கும். இது போலெல்லாம் வசியமெல்லாம் ஆகாது. அப்போ இதுக்கு அந்த கருமுறையும் முறையான அந்த மாதிரியும் தெரிஞ்சால் மட்டும் தான் இதை பண்ண முடியும். இந்த மையை வந்து மனைவி உள்ளங்கையில் தடவி ஆண் மேலே தடவினாலுமே கணவர் வந்து வசமாகிடுவாருன்னு இது வந்து சித்தர் கலை. மூலியமாக வந்து அந்த கருமுறைகளும் நல்ல மனநோக்கம் இருந்தால் மட்டும் தான் இது பலன் தரும். மேலும் இதை வந்து இந்த மையை வந்து ஒரு குழந்தைக்கு எல்லா தோஷத்துக்கும் எல்லாத்தையுமே பிணிகளும் கொடுக்க சொல்ல எல்லாமே நீங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு இருக்க தோஷம் பயம் இது சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து இதை மந்திரிச்சு கொடுக்க சொல்ல வந்து நல்லா பலன் தரும். ஏன்னா இது வந்து ஒரு உயர்ந்த கலை மாந்திரிகம். அதை வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து என்னன்னாக்கா சாதாரணமாக அதை பற்றி தெரியாது. நார்மலாக ரெண்டு இலையை போட்டு அரைச்சிட்டு இது வந்து உயர்ந்த மாதிரி அப்படின்லாம் கிடையாது. கரு இருந்தால் மட்டும் தான் மைகள் முறைகள் வேலை செய்யும். ஏன்னா ஐயா காலகட்டத்தில் வந்து கண் கூட பல குருமார்களை சந்திச்சிருக்காரு. அவங்களோட அனுபவங்கள். இப்போ எந்த ஒரு மாந்திரிகம் எந்த ஒருமே அதை பற்றி முழுமையாக தெரியாமல் இறங்கக்கூடாது. அப்போ இதை பற்றி நம்ம குரு முகாந்திரமாக கற்றுக்கணும். இது வந்து எல்லாமே வந்து ஒரு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இல்லை எல்லாமே செல்லடிச்சு போய் பக்கம் பக்கமாக போகிறத மாந்திரிகங்கள் வேஸ்ட்டாக போகுதுன்னு தான் ஒவ்வொரு பதிவாக போட்டுட்டு வரோம். இல்லை ஐயா வந்து எல்லாமே A to Z. இல்லை அவங்கவுங்க அந்த ராமச்சந்திர ஆச்சாரியன் அந்த 6 இன்சில் போட்டிருக்காரு பாருங்கள். அவர் வந்து இங்கே தொட்டியம் பக்கத்தில் இருந்தவர். இது வந்து எஸ் போட்டிருக்காருன்னா சிவபிரகாசம் ஐயாவோட குருநாதர். இது போல் ஒவ்வொன்றும் அவங்க அனுபவங்கள், இந்த பஞ்சபூத வசம் இது போல் ஒன்று ஒன்றா போட்டிருக்காரு. இது எல்லாமே வந்து நம்ம வேஸ்ட்டாக போகுது, செல்லடிச்சு போகிறத வந்து இதை தெரிஞ்சவங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். இதை பற்றி ஆய்வு பண்ணுறவங்களுக்கும் மாந்திரத்தில் இருக்கவங்களும் வந்து ஒரு சிறிய குறிப்பு தான் இது வந்து. அதனால் இது வந்து எல்லாமே ஒவ்வொரு குறிப்பாக போட்டுட்டு வரேன். எல்லாம் செய்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.